வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. நீ ட்ரையல் நம்பர் பார்த்தலாம். ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பர் முந்நூற்றி முப்பத்தி ஆறு அறுநூற்றி நாற்பத்தி நாலு, செகண்ட் ட்ரையல் நம்பர் முந்நூற்றி எழுபத்தஞ்சு எழுநூற்றி எண்பத்தி ஒன்று. ட்ரையல் நம்பர் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்டரி எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைக்கி result தொள்ளாயிரத்தி பதினெட்டு முந்நூற்றி முப்பத்தி ஒன்று. ஓகேங்களா, முந்நூற்றி முப்பத்தி ஒன்றுக்கு இன்றைக்கி ஒரு அற்புதமான இன்றைக்கி நம்ம வாங்கியிருக்கிறோம். ஆல் போர்டில் வந்து மூணாம் நம்பர் நம்ம கொடுத்துருந்தோம். அந்த மூணாம் நம்பர் நமக்கு ரெண்டு போர்டில் அழகாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்குது. ஏ போர்ட்லேயும் வந்து மூணாம் நம்பர் வந்து நமக்கு பாஸ் பண்ணி கொடுத்துருக்குது. அதேமாதிரி பி போர்ட்லேயும் நமக்கு மூணாம் நம்பர் பாஸ் பண்ணி கொடுத்துருக்குது. ஆல் போர்டில் மூணாம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் பெண்டிங் நம்பரில் பார்த்தீங்கன்னா பி போர்டில் மூணாம் நம்பர் தான் வரும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து ஸ்ட்ராங்காக வந்து உங்களுக்கு இன்வைட் பண்ணி கொடுத்துருந்தேன். அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணாம் நம்பர் நம்ம சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா வின் பண்ணி கொடுத்துருக்குறோம். டார்கெட்டை நம்ம அழகாக வின் பண்ணிட்டோம். ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் அந்த பெண்டிங் நம்பர்ஸில் பாருங்கள். பி போர்டில் மூணாம் நம்பர் ஒரே ஒரு நம்பர் மட்டும் தான் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன். அதேமாதிரி சி போர்ட்லையும் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன். ஆனால் வந்து பி போர்டில் மூணாம் நம்பர் நமக்கு பதினாலு நாளாக ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சு. இன்றைக்கி முந்நூற்றி முப்பத்தி ஒன்று ரிசல்ட்டுக்கு பி போர்ட்லேயே மூணாம் நம்பர் நம்ம டார்கெட் பண்ண மாதிரி நம்ம அழகாக நம்ம தட்டி தூக்கிட்டோம். ஒருவேளை பெண்டிங் டார்கெட்டை பார்த்து நீங்கள் பி போர்டில் மூணாம் நம்பர் வச்சு வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் அந்த ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். முந்நூற்றி முப்பத்தி ஒன்று result நம்ம மூணாம் நம்பர் கொடுத்துருந்தோம். அது டபுள்ஸில் வந்துருச்சு. முப்பத்தி ஒம்பது, முப்பத்தி ஏழு, முப்பத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, தொண்ணூற்றி மூணு, எழுபத்தி மூணு, முப்பது சைபர் மூணு கொடுத்துருந்தோம். அது டபுள்ஸில் வந்துருச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா ஒன்றாம் நம்பர் வந்திருக்கு. நம்ம வந்து நம்ம கொடுத்த நம்பர் கூட எதுவுமே மேட்ச் ஆகாமல் போச்சு. Okay friends, formula all board போட்டு கொடுத்துருந்தோம். இன்றைக்கி நம்ம மூணாம் நம்பரும் ஒம்பதாம் நம்பரும் நம்ம கொடுத்துருந்தோம். ரெண்டில் கண்டிப்பாக ஒரு நம்பர் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஆனால் என்னாச்சு அப்படின்னா இன்றைக்கி ரெண்டு நம்பர் நமக்கு கிடைச்சிருக்குது. ஓகேங்களா? ஸோ டபுள்ஸில் முந்நூற்றி முப்பத்தி ஒன்று result இன்றைக்கி நம்ம மூணாம் நம்பர் ஆல் போர்டில் கொடுத்ததுனால ரெண்டு மூணாம் நம்பர் நமக்கு சூப்பராக வந்து ஹிட் பண்ணி கொடுத்துருக்குது. இன்றைக்கி ஆல் போர்டில் நீங்கள் மூணாம் நம்பரையும் ஒம்பதாம் நம்பரையும் நீங்கள் மேட்ச் பண்ணியிருப்பீங்க. அதில் ஏ போர்டில் ஒம் அதில் ஏ போர்டில் மூணாம் நம்பரும் பி போர்டில் மூணாம் நம்பரும் அழகாக நீங்கள் தட்டி தூக்கியிருப்பீங்க. ஸோ இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி முப்பத்தி ஒன்று ரிசல்ட்டுக்கு ஆல் போர்டில் மூணாம் நம்பர் ரெண்டு போர்டில் டபுள்ஸில் ஹிட் பண்ணியிருப்பீங்க. ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்முலா த்ரீ டிஜிட்டில் ஒரு பிசியாவது பாஸ் பண்ணிடும்னு சொல்லியிருந்தோம். ஜஸ்ட் மிஸ் தான். ஓகேங்களா? இன்றைக்கி பிசி வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்று, ஆனால் நம்ம கொடுத்தது பார்த்தீங்கன்னா முப்பது கொடுத்துருந்தோம், முப்பத்தி ரெண்டு கொடுத்துருந்தோம், முப்பத்தி ஒம்பது கொடுத்துருந்தோம், முப்பத்தி ஏழு கூட கொடுத்துருந்தோம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்று நம்ம கொடுக்கல. ஓகேங்களா? பிசி வந்து இன்றைக்கி மிஸ்ஸிங் தான். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்டரி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஸ்ரீ சக்தி நானூற்றி இருபத்தி மூணு ட்ராகனோட guessings தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனல் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற பட்டன் வரும், அந்த பட்டனை மறக்காமல் அமுத்திக்கோங்க. அப்போ தான் டெய்லி நான் போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும். இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This videos only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பெண்டிங் நம்பரில் ஏ போர்டில் அஞ்சு வந்து இருபத்தஞ்சி நாள் ஆகுது, அதனால் அஞ்சாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. பி போர்டில் அஞ்சு வந்து பதினேழு நாள் ஆகுது, பி போர்டில் அஞ்சாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. சி போர்டில் மூணு வந்து நாற்பத்தி நாலு நாள், எட்டு வந்து முப்பத்தி மூணு நாள், நாலு வந்து பன்னெண்டு நாள், அஞ்சு வந்து பதிமூணு நாள் ஆகுது. சி போர்ட்லேயும் ஒரு அஞ்சாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி மிஸ் ஆனால் மூணாம் எட்டாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ பெண்டிங் டார்கெட்டில் நமக்கு கிடைச்சிருக்கிறது இந்த நம்பர்ஸ் தான். லிமிட்டாக ட்ரை பண்ணிக்கோங்க. Okay friends, A B B C A C numbers பார்த்தோம்னா ஐம்பது, ஐம்பத்தேழு, ஐம்பத்தி ரெண்டு, இருபத்தஞ்சு, சைபர் அஞ்சு, சைபர் ஏழு, சைபர் ரெண்டு, இருபது, எழுபத்தஞ்சு, எழுபது, எழுபத்தி ரெண்டு, இருபத்தேழு, ஐம்பத்தி எட்டு, எண்பத்தஞ்சு அப்படின்னு நம்ம கொடுத்துருந்தோம். ஸோ இதில் வந்து ஒரு பிஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் இந்த நம்பர்ஸ் நீங்கள் லிமிட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். மை டார்கெட்டில் ஐம்பத்தேழு எழுபத்தஞ்சு, ஐம்பத்தி ரெண்டு இருபத்தஞ்சும், சைபர் ஏழு எழுபது, சைபர் ரெண்டு இருபதுன்னு நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த டார்கெட்டில் நான் கொடுத்துருக்கக்கூடிய எண்கள் உங்கள் கணக்கில் வருதாங்கிறத பாருங்கள். வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க. Okay friends, formula all board பார்த்தலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டு பொறுத்தவரைக்கும் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பரும் அதோட பவர் வந்து சைபர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அஞ்சு சைபர் தான் நம்ம கேமில் வந்து அதிகப்படியான கணக்கில் வருது. ஸோ உங்கள் கணக்கில் எப்படி வருதுன்னு பாருங்கள். இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆகிறதாங்க உங்களுக்கு செக் பண்ணிக்கோங்க. அஞ்சு சைபர் இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். இதே மாதிரியே உங்களுக்கு அஞ்சாம் நம்பரும் சைபர் உங்கள் கேமில் இருக்குதா அப்படிங்கிறத பாருங்கள். இருந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க. இதை வந்து ஒரு guessing மட்டும் பாருங்கள். கேம் எப்படி வேணால் சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா?
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ண என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று, பிளான் ரெண்டு, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க.
ஸோ இந்த ட்ரிக் வீடியோ வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும், ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்கிறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணீங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துறீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் ஒன்று. இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டீங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, A B B C, three digit, four digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது ரெண்டு ட்ரிக் மட்டும்தான் கிடைக்கும். இதை நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணீங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணீங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, A B B C, three digit, four digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஏழாம் நம்பர் கிடச்சிருக்குது, அதோட பவர் ரெண்டாம் நம்பர் கிடச்சிருக்குது. ஏன்னா ரெண்டாம் நம்பர் ட்ரெண்டிங் நம்பர், அதனால் வந்து வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஒருவேளை மிஸ் ஆச்சுன்னா ஏழாம் நம்பர் வந்தாலும் வரலாம். நான் பிசியில் கொடுத்துருக்கிறேன். உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணிக்கலாம். நான் தில்லுக்கு துட்டு போர்டு மாறாமல் கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் பிசியில் கொடுக்குறேன். இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆகுதுங்க தான் பாருங்கள். மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள், இல்லைன்னா ஒரு guessing மட்டும் பார்த்துட்டு விட்டுருங்க. ஓகேங்களா? Okay friends, formula three digit பார்த்துருவோம். எழுநூற்றம்பது, எழுநூற்றி அஞ்சு, சைபர் எழுபத்தஞ்சு, சைபர் ஐம்பத்தேழு, ஐநூற்றி ஏழு, ஐநூற்றி எழுபது, எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு, ஐநூற்றி ரெண்டு, ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு, எழுநூற்றி இருபத்தஞ்சி, ஐநூற்றி இருபது, ஐநூற்றி இருபத்தேழு, சைபர் ஐம்பத்தெட்டு, சைபர் எண்பத்தஞ்சு அப்படின்னு கொடுத்துருக்குறேன். இந்த ஃபார்முலா த்ரீ டிஜிட்டில் ஒரு பிசி பாஸ் ஆகலாம், அல்ல த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம். உங்கள் கணக்கில் எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பார்த்து ட்ரை பண்ணுங்கள்.
இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள். அப்படின்னு ஒரு guessing மட்டும் பார்த்துட்டு விட்டுருங்க. லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க. Okay friends, hard work no fail. ஃப்ரெண்ட்ஸோட ஹார்ட் ஒர்க்கை ஃபுல்லாக போட்டுருங்க, நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டுக்கிறீங்க. உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.